டெய்லி வீட்டில் பால் காய்ச்சும் போது வர்ற ஆடையிலேருந்தே எப்படி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கடையில் கீ வாங்கும்போது கண்டிப்பாக அதில் எசன்ஸோ இல்லை ஃப்ளேவரோ சேர்த்துருப்பாங்க. இந்த மாதிரி பியூர் கீயோ பட்டரோ நமக்கு கிடைக்காது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நம்ம பால் காய்ச்சும் போது நமக்கு இந்த மாதிரி கெட்டியாக மேலே ஆடை வரும். இந்த ஆடையை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டே வந்து இதை அடித்து இதிலேருந்து கூட வெண்ணெய் எடுக்கலாம். ஆனால் அப்படி செய்கிறத விட நான் அந்த பாலை ஆடையோடு சேர்த்து தயிரில் உர ஊற்றிடுவேன். அந்த உர ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தயிரில் மேலே இருக்கிற அந்த ஆடையை எடுத்து எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுவேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது, ஃபங்கஸ் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது நிறைய சேர்ந்ததுக்கப்புறமா இதை வந்து நான் அடித்து வெண்ணெயாக எடுத்துக்குவேன். நீங்கள் பால் ஆடையை டைரெக்டாக அடித்து வெண்ணெய் எடுக்கிறத விட தயிர் உர ஊற்றி அதிலேருந்து வர்ற ஆடையை எடுத்து வெண்ணெயை எடுத்து நெய் காய்ச்சினிங்கன்னா அது ரொம்பவே மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீசரில் எடுத்து வச்சது தான் இது. இவ்வளோ சேர்ந்ததுக்கப்புறமா தான் நான் இதில் வெண்ணெய் எடுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு இதை ஃபைனலாக காய்ச்சும் பொழுது ஒரு ஒரு லிட்டர் அளவுக்காவது நெய் கிடைக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு கூல் வாட்டர் ஊற்றி அடிச்சிங்கன்னா வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி பண்ணி நம்ம வெண்ணெயை எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் இருக்கிறத மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். இதில் நான் நார்மல் வாட்டர் தான் சேர்க்குறேன். ஏன்னா நான் இதை இப்போ தான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி என்னோட அந்த பாலாடை நல்ல சில்லுன்னு தான் இருக்குது. இப்போ நான் சும்மா அடித்தேன்னாலே, நார்மல் வாட்டர் ஊற்றி அடித்தேன்னாலே எனக்கு வெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சப்போஸ் நீங்கள் எடுத்து வெளியில் வச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு க்யூப்ஸ் உள்ளே போட்டு அடிச்சுக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த மூடியிலேயே உங்களுக்கு வெண்ணெய் பிரிஞ்சு வர்றது உள்ளார பார்த்தீங்கன்னா தெரியும் திரி திரியாக. அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், இப்போ மூடியில் நம்ம பிரிஞ்சு வந்த வெண்ணெய் உள்ளார ஒட்டி இருக்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா வெண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ வெண்ணெய் தனியாக மோர் தனியாக வந்துருச்சு. இதை நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லைன்னா கையிலையோ கூட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து திரட்டி இதை எடுத்து கூல் வாட்டரில் போட்டுருங்க. நார்மல் வாட்டரில் இதை நீங்கள் சேர்க்கக்கூடாது, ஏன்னா வெண்ணெய் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நான் அந்த சின்ன கிண்ணத்தில் இருந்த ஆடையை அடித்து எடுத்ததுலையே எனக்கு இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த பட்டரை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ப்ரெட் ஸ்லைஸில் தடவி சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போது நீங்கள் பட்டராக வேணுங்கிற அளவுக்கு மட்டும் ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதியை கூட நெய் காய்ச்சிக்கலாம். நான் மீதி இருக்க எல்லா ஆடையையுமே அதே மெத்தடில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து கூல் வாட்டர் ஊற்றி வெண்ணெயாக எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இந்த பட்டர் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. என் கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை, அவ்வளோ சூப்பராக வந்து திரண்டு வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் அடித்ததில் எனக்கு இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. உங்களுக்கு தேவையானதை வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நெய் காய்ச்சிடலாம். நான் எல்லாத்தையுமே நெய்யாக தான் காய்ச்ச போகிறேன்.
நெய் காய்ச்சறதுக்கு நீங்கள் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட இருக்கிறதுலே ஒரு பெரிய குக்கர் எடுத்திருக்கேன். நம்மகிட்ட இருக்க எல்லா வெண்ணெயையும் சேர்த்தாலே அந்த பாத்திரத்தில் ஹாஃப் அளவுக்கு தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இது எல்லாம் வெண்ணெயாக உருகி காய்ச்சும் போது அது வெளியில் பொங்கி வரும். அதனால் நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்து நம்ம எடுத்து வச்ச எல்லா வெண்ணெயும் அதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை எப்போவுமே சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். பார்த்திங்கன்னா தெரியும் வெண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிச்சிடுச்சு. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உருகுனதுக்கப்புறம் இது நல்லா திக்காக ஒரு எல்லோ கலரில் இருக்கும், பிரைட் எல்லோவாக. அந்த பிரைட் எல்லோவிலேருந்து இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கோல்டன் கலருக்கு மாறணும். அந்த கலருக்கு வந்துருச்சுன்னா நமக்கு நெய் வந்து ரெடி ஆயிரும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்ல எல்லோயிஷாக இருக்குது, திக்காக இருக்குது. அடியில் குக்கரோட பாட்டம் நமக்கு தெரியல, டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. இப்போ இது சிம்லையே கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து அந்த நெய் ஸ்டேஜ் வரும்பொழுது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இது வந்து இதோட செகண்ட் ஸ்டேஜ். இதுக்கு முன்னாடி இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோயிஷாக இருந்திருக்கும், கொஞ்சம் கூட அது டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருந்திருக்காது. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி நல்லாவே மாறிடுச்சு, தின்னாயிடுச்சு. இப்போ இந்த ஓரத்தில் சுற்றி இருக்கிற அந்த ஒயிட் அதெல்லாம் கூட பிரிஞ்சு வந்து கரைஞ்சி ஒரு லைட் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஆகணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா நமக்கு நெய் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இது வந்து கொதிக்கட்டும். ஆனால் ரொம்ப கருகுன மாதிரி ஆயிடக்கூடாது. அந்த மேலே இருக்க ஒயிட்டெல்லாம் அப்படி ஆயிடுச்சுன்னா அந்த கருகுன ஸ்மெல் நம்ம நெய்யோட சேர்ந்துரும். இப்போ பாருங்கள், நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி லிக்விடு உங்களுக்கு அடியில் அந்த பாட்டமில் நம்ம வெண்ணெய் போட்டோம் இல்லையா, அந்த மார்க்கெல்லாம் நமக்கு அப்படியே தெரியுது. அப்போது நமக்கு வெண்ணெய் வெண்ணெயிலேருந்து நெய் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நெய் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிடுச்சு. அந்த ஒயிட் எல்லாமுமே லைட்டாக ப்ரௌனாக மாறிட்டுருக்கு. இப்போ நெய் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த நெய்யை முறிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த கன்சிஸ்டன்சி அதோடு அப்படியே மெயின்டைன் ஆகும், நல்லா வாசமாக இருக்குங்கிறதுக்காக. அதுக்கு நிறைய பேர் கருவேப்பிலை முருங்கைக்கீரையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. முருங்கைக்கீரை ஆல்வேஸ் எனக்கு அவைலபிளாக இருக்காது. கருவேப்பிலை நான் செடியிலேருந்து தான் எப்பவும் பறித்து யூஸ் பண்ணுவேன். அதையும் வாஷ் பண்ணாமல் என்னால் அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் நான் எப்போவுமே நெய்யை முறிக்கிறதுக்கு என் அம்மா சொல்லி கொடுத்த மெத்தட் தான். ஒரு நாலு வெந்தயம், ரெண்டு கல்லுப்பு, அதை வந்து நெய் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா போதும். இது ரெண்டும் கிச்சனில் எப்போவுமே அவைலபிளாக இருக்குங்கிறதுனால நீங்கள் எனி டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரத்தில் அந்த ஒயிட்டாக இருந்ததெல்லாம் லைட்டாக ப்ரௌனாக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே விட்டோன்னா இது நல்லா ப்ரௌன் ஆகி கருகிடும், அந்த ஸ்மெல் வந்து நெய்யிலே ஏறிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு கல் உப்பு, ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இம்மிடியேட்டாக இதை நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி நெய் ஆறி அது திக்காக ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் திரும்ப அதை ஃபில்ட்ரு பண்ணுறது கஷ்டம். இந்த கசடை எல்லாம் அதுலேயே இருக்கும். அதனால் ஆஃப் இப்போ பாருங்கள், நான் அதை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக சுத்தமான கலப்படம் இல்லாத பசு நெய் நமக்கு கிடச்சிருச்சு. இதை நீங்கள் ரெகுலராக எதில் இருந்து ghee யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் சின்ன சின்ன சில்வர் சம்படால எப்போவும் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஒன்று முடிஞ்சதுக்கப்புறமா இன்னொன்று வந்து எடுத்துக்குவேன்.
இதுவுமே நீங்கள் நெய் சூடாக இருக்கும் போதே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஆறிடுச்சுன்னா நெய் கெட்டியாயிரும். அப்புறம் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் கஷ்டம், நிறைய நெய் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். இது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் இந்த பாத்திரம் ஃபில்ட்ரு பண்ண அந்த பாத்திரத்துலையுமே கொஞ்சமாக சூடாக சாதமும் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்து அதை போட்டு சாப்பிட்டுக்குவேன். அந்த நெய்யும் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுலேயும் அவ்வளோ நெய் ஒட்டியிருக்கும். அவ்வளோ வாசமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கடையில் நெய் வாங்குறத விட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த மாதிரி வீட்டிலையே எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கலப்படம் இல்லாததாக கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஹெல்த்தியானதாக கொடுக்குறோம், நம்மளும் ஹெல்த்தியானதாக சாப்பிட்றோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். மாட்டுப்பால் உங்களுக்கு கிடைக்காது, அதனால் உங்களால் நெய் எடுக்க முடியாதுன்னா இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு யாராவது சேல் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து கூட முடிஞ்ச அளவுக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி இனி சூப்பர் ரெசிபீஸ்க்கு பிரியா ஐடியாஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.